நாங்கள் ஒரு மாதத்தை வழங்கிவிட்டு ஆறு மாதங்கள் காத்திருக்கின்றோம் அதற்கான பதிலுக்காக. நீங்கள் கோபப்பட வேண்டாம், சபாநாயகர் தான் அதற்கு தடையாக இருக்கின்றார். ஒரு நிமிடம் நீங்கள் நான் தான் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். கடந்த அரசாங்கம் அனுமதி முன்னூற்றி நான்கு அனுமதி பத்திரங்களை வழங்கியிருந்தது. அவை சட்ட ரீதியானது அல்ல என்று தெரிவித்தார். எங்களுக்கு ஒரு புத்தகமும் வழங்கப்பட்டது. அதில் முன்னூற்றி நான்கு பேருடைய அனுமதி பத்திரதாரர்களுடைய பெயரும் இருந்தது. இது தொடர்ச்சியாக பயன்பாட்டில் இருக்கின்றது, சட்ட ரீதி அற்றதா சட்ட ரீதியானதா, எவ்வாறு வழங்கப்படுவதை நிறைவு செய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பீர்கள்? கடந்த அரசாங்கத்தினால் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் தமக்கு நெருக்கமானவர்களுக்கு வழங்குவதற்கு முறையற்ற விதமாக அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற ஒரு விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் தற்போது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றது. அதை பற்றி கூடுதலான விடயங்களை நாங்கள் இங்கு பேசுவது பொருத்தமற்றது. கௌரவ ரோஹித அபேகுணவர்தன் அவர்கள் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரை கேட்பதற்கு வினா தொடுக்கப்படுகிறது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் முன்வைக்கின்ற வினாக்களில் ஆ ஒன்றுக்கான பதில் மதுபான விற்பனை நிலையங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு முப்பத்தோராம் தேதி வரையில் வழங்கப்பட்ட சுற்றுலாத்துறை அனுமதியுடனான புதிய இருநூற்றி முப்பத்தோரு விண்ணப்பங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ரபி ஏழு சுற்றுலா அனுமதி சுற்றுலா விடுதி அனுமதி பத்திரங்கள், இரண்டு ரபி வெளிநாட்டு சாராயம் அனுமதி பத்திரங்கள், மூன்று வெளிநாட்டு சாராயம் பி சுற்றுலா அனுமதி பத்திரங்கள், பியர், ஸ்டுவர்ட், வைன் அந்த இடத்தில் பயன்படுத்தக்கூடிய அனுமதி. இலக்கம் மூன்றுக்கான பதில் பாரிய அதிகளவான தகவல்கள் இருக்கின்றது. இணைப்பு ஒன்றினூடாக அந்த விடயங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதை சபப்படத்தில் சமர்ப்பிக்கின்றேன். அடுத்தது ஆ ஒன்று வடிசாலைகளின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி மூன்று. பதில். இலக்கம் இரண்டு அதற்கான பதில் சபப்படத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதிகமான தகவல்கள் இருக்கின்ற காரணத்தினால் மூன்றுக்கான பதிலையும் நான் இணைப்பு மூன்றினூடாக சபப்படத்தில் சமர்ப்பிக்கின்றேன். இ இலக்கம் ஒன்று உள்ளூரில் தயாரிக்கப்படும் ஒரு போத்தல் ஒன்றுக்கு அறவிடப்படும் வரி எவ்வளவு? முப்பத்தி மூன்று தசம் ஐந்து சதவீதத்தை கொண்ட அதிவிசேட சாராயம் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் போத்தலுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அறவிடப்படுகிறது. இலக்கம் இரண்டு மது வரி அறவிடப்பட்ட ஏற்றிக்கொண்ட மது வரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்றி பதிமூன்று தசம் ஒன்பது பில்லியன்கள் பில்லியன்கள் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. இலக்கம் மூன்று உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மதுபானங்கள் எழுநூற்றி ஐம்பது பொருட்களுக்கு இருபத்தி ஒன்பது மில்லியன்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூறு ஆயிரம் போத்தல்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. உள்ளூர் அதிபரில் போத்தல்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று மில்லியன்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு போத்தல்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. அடுத்து உள்ளூர் ரீதியாக உற்பத்தி செய்யப்பட்ட மதுபான போத்தல்கள் நூற்றி எண்பது மில்லி லிட்டர் போத்தல்கள் தொண்ணூத்தி ஐந்து மில்லியன் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்பது. அடுத்தது உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மதுபான போத்தல்கள் எழுநூறு மில்லி லிட்டர் போத்தல்கள் ஏழாயிரத்தி எண்ணூறு. அடுத்து உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற வெளிநாட்டு மதுசாரங்கள் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் போத்தல்கள் ஐந்து மில்லியன்கள் நான்கு லட்சத்தி எண்பத்தாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து உள்ளூர் உற்பத்தி செய்யப்படுகின்ற வெளிநாட்டு சாராயம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி லிட்டர் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி. இறுதியாக உள்ளூர் உற்பத்தி செய்யப்படும் வெளிநாட்டு மதுசாரம் நூற்றி எண்பது மில்லி லிட்டர் போத்தல் ஒரு மில்லியன் எழுபத்தெட்டாயிரத்து ஏ என ஏற்புடையதன்று. கௌரவ உறுப்பினர் அவர்கள், கௌரவ அமைச்சர் அவர்களே, தங்களுடைய பதிலில் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மதுபானம் மூலமாக அதிகமான வரி அறவிடப்படுகின்றது அரசாங்கத்துக்கு. உதாரணமாக எங்களுக்கு தெரியும், டிசிஎஸ்எல் கல் அதாவது சாராயம் என்று கூறுவார்கள் கிராமிய பாசையில். எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் போத்தலில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வரியாக அறவிடப்படுகின்றது வரியாக அறவிட. எனவே இந்த ஒரு போத்தல் இதுதான் மிக அதிகமாக அருந்துகின்ற மதுபானம் இதுதான். இந்த சந்தர்ப்பத்திலும் மரண வீட்டிலும் திருமண வீட்டிலும் இறுதியில் அவர்கள் சுகாதார அமைச்சருக்குத்தான் அந்த மதுபானம் அருந்தியவர்களுடைய செலவு, நோயாளியாக்கப்பட்ட பிறகு செலவு இலவசமாக வழங்கப்படுகின்றது அந்த நபர்களுக்கு தான். எனவே இந்த இந்த சாராயத்திற்கு தெங்கு சாராயம் அல்ல, தற்போது அவர்கள் வேறு இந்த சாராயத்தை தான் அருந்துகின்றார்கள். எனவே உங்களுடைய புதிய அரசாங்கத்தின் கீழ் மக்களுக்கு சேவை செய்கின்றீர்கள். வைத்தியசாலைகளுக்கு செலவை குறைத்துக் கொள்ள இந்த இந்த மதுசாரத்திற்கான விலையை குறைத்துக் கொண்டார், இந்த விலையை குறைத்துக் கொண்டார். இந்த மதுசாரத்தை பற்றி பேச வேண்டாம் என்று கூறினால் அது போய். உங்களுடைய வினாவை நீங்கள் கேட்கலாம். இரண்டு நிமிடங்கள் செல்கின்றது, இரண்டு நிமிடங்கள் தான் வழங்க முடியும். நீங்கள் கோபப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு மணித்தியாலத்துக்குள் பத்து வினாக்களை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டும். ஒரு வினாவிற்கு ஆறு நிமிடங்கள் மாத்திரமே இருக்கின்றது.
நாங்கள் ஒரு மாதத்தை வழங்கிவிட்டு ஆறு மாதங்கள் காத்திருக்கின்றோம் அதற்கான பதிலுக்காக. உங்களுடைய வினாவை நீங்கள் கேட்கவில்லை என்றால் நான் அடுத்த சுற்றுக்கு செல்ல. நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தலாம். உங்களுடைய ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய வினாவை நீங்கள் கேளுங்கள். முதலாவது வினாய் கேட்கின்ற போது அமைச்சர் பதிலளிக்கின்றார். சபாநாயகர் தான் அதற்கு தடையாக இருக்கின்றார். ஒரு நிமிடம் நீங்கள் நான் தான் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். தங்களிடம் ஒரு வேண்டுகின்ற அந்த சாராய போத்தலின் விலையை குறைக்க முடிந்தால் நல்லது. அது முதலாவது. இரண்டாவது வினா, நளின் ஜயதிஸ்ஸ அமைச்சர் அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் ஒரு வருடத்துக்கு முன்னதாக பாராளுமன்றத்தில் வினாவை கேளுங்கள் தயவு செய்து. மூன்று நிமிடங்கள் நீங்கள் எடுத்து விட்டீர்கள். வினாவைத்தானே நான் கேட்கின்றேன். அவர் எங்களுக்கு கடந்த அரசாங்கம் அனுமதி முன்னூற்றி நான்கு அனுமதி பத்திரங்களை வழங்கியிருந்தது. அவை சட்ட ரீதியானது அல்ல என்று தெரிவித்தார். எங்களுக்கு ஒரு புத்தகமும் வழங்கப்பட்டது. அதில் முன்னூற்றி நான்கு பேருடைய அனுமதி பத்திரதாரர்களுடைய பெயரும் இருந்தது. இது தொடர்ச்சியாக பயன்பாட்டில் இருக்கின்றது, சட்ட ரீதி அற்றதா சட்ட ரீதியானதா, எவ்வாறு வழங்கப்படுவதை நிறைவு செய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பீர்கள், உங்களுடைய வேலை திட்டம் என்ன என்பதை கேட்க விரும்புகிறேன். உங்களுடைய முதலாவது வினா முதலாவது வினாவாக சமர்ப்பித்தவருக்கு நாங்கள் அதில் ஆராய்ந்து பார்க்கின்றோம். இரண்டாவது வினாக்கான பதில், கடந்த அரசாங்கத்தினால் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் தமக்கு நெருக்கமானவர்களுக்கு வழங்குவதற்கு முறையற்ற விதமாக அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற ஒரு விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் தற்போது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றது. அதை பற்றி கூடுதலான விடயங்களை நாங்கள் இங்கு பேசுவது பொருத்தமற்றது. அதுக்கு மேலதிகமாக அது வழங்கப்பட்டது, அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது அந்த நிபந்தனைகளின் கீழ்தான். இங்கு எழுந்த பிரச்சனை அது அல்ல, சட்ட ரீதியானதா சட்டத்துக்கு முரணானதா என்பது அல்ல. தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பம் தமக்கு நெருக்கமானவர்களுக்கு அதிக அனுமதி பத்திரம் வழங்கியதுதான் இங்குள்ள பிரச்சனை. வழங்கிய முறைதான். அதை நாங்கள் மேலும் நீதிமன்ற வழக்கு விசாரணையில் இடம்பெறுகின்ற காரணத்தினால் அது வழங்கிய முறை பற்றி நாங்கள் பேச பொருத்தமற்றது. கௌரவ உறுப்பினர் அவர்கள் தவறென்றால் அதை நீங்கள் அகற்றி விடுங்கள். இரண்டு வினாக்களையும் நீங்கள் இரண்டாவது இரண்டாவது வினாவை நீங்கள் கேட்டீர்கள், ஒரேடியாக பதிலளிக்க. கௌரவ
கடந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான சாலையின் அனுமதி பத்திரங்கள் தொடர்பாக நிதித்துறை பிரதியமைச்சர் வெளிப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன கேள்வி எழுப்பினார்.